அன்னை தமிழே என் ஆவியில் கலந்தவளே என்னை வளர்ப்பவளே எண்ணில் வளர்ப்பவளே உன்னை புகழ்வதற்கே இந்த உலகில் பிறப்படுத்தேன் சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே உன்னை சொல்லி புகழவே சொல்லில் வார்த்தைகள் இல்லையே என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் நேரடியா விஷயத்துக்கு வந்தால் நேரம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு நாளை வந்து டைரக்டா மேட்ருக்கு போயிடுவோம் அக்கா வந்து இந்த குதி குதிச்சாங்களே

பட்டார்னு ஒரு அற அரைஞ்சான் தூங்கிட்டு இருந்த பொண்டாட்டி நைட்டு பண்ணி ஏழுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் உனக்கு மெசேஜ் பண்ணுறான் பியூட்டிஃபுல் அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான் பொண்டாட்டி எடுத்து பார்த்துட்டு சொன்னா அடை பாவா அடி பாவா ரெண்டா அப்படி கூறுகட்டத்தனமாக இருக்கிற அது பியூட்டிஃபுல் இல்லைடா பேட்ரி ஃபுல்லு சார்ஜ் போட்டு படுத்து கிடந்தேன் எல்லாத்துக்கும் சந்தேகம் தான் நடுவரை பத்தி அவ்வளவு தான் பெருமையா சொல்லுவாங்க நான் சொல்லட்டுங்களா நடுவரை பத்தி நம்ம எல்லாம் பழனியை பத்தி முருக பெருமானுடைய அடிவாரத்துல அவருடைய காலடியில் இந்த ஊர் இருக்குது பழனியை பத்தி முருகனுடைய அருணாசியோட இந்த ஊருக்கு பேரும் முருகனுடைய திருநாமத்தை வச்சிருக்கக்கூடிய சரவணப்பட்டி ஆமா இந்த நிகழ்ச்சியினுடைய நடுவரும் முருகனின் பெயரை தாங்கி அண்ணா சிங்காரவேலு இதை விட நமக்கு என்னங்க பெருமை வேணும் இப்படி யாராவது உங்களை வாழ்த்திருப்பாங்களா நல்லா இருக்கு ரொம்ப நன்றி எனக்கு சிக்கல் சிங்காரவேல் அந்த வச்சு தான் எனக்கு பேரு வச்சாங்க விவசாயிகள் நிறைந்த பூமிங்க மாப்பிள்ள சொன்ன மாதிரி அவ்வை பாட்டி அன்னைக்கே சொல்லியிருக்கா ஆற்றங்கரை மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் விழுமன்றும் ஏற்றம் உழுதுண்டு வாழ்பவர்க்கு ஒப்பிள்ளை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு அப்படின்னு பாடியிருக்கிறான் உலகத்துல எந்த தொழில் வேணாலும் அழிந்து போயிடலாம் மறுபடி பண்ணிக்கலாம் ஆனா விவசாயம் எந்த காலத்திலும் அழியாது யாருக்கும் நன்றி போடாது அப்படிப்பட்ட விவசாயத்தை தொழிலாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சரவணப்பட்டி மக்களையும் இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய உதயம் பாய்ஸ் குழுவினருக்கும் மீண்டும் எங்களது பட்டிமன்ற குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன் ஐயா நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு கேள்வி ரெண்டே ரெண்டு கேட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைப்புக்குள்ள போயிடுறேன் கேளுங்க கடை தோசைக்கு வீட்டு தோசைக்கு என்னங்க வித்தியாசம் நடுவர் கடை தோசை வீட்டு தோசை கடை தோசை விளக்க மாத்த அடிப்பாங்களோ அதே தாங்க நான் நீங்க சொல்லக்கூடாது கடை தோசைன்னா விளக்க மாத்தல தண்ணியை ஊத்தி அடிச்சு தோசை சுட்டா கடை தோசை தோசையை சுட்டு போட்டு விளக்க மாத்தாலேயே அடிச்சா அது வீட்டு தோசை

உன் புருஷ மூட்டாட்டிக்குள்ள அடித்தடி பெரிய லெவலில் நடக்கும் கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது பத்து வருஷம் தான் ஆகுதுங்க பத்து வருஷம் தாங்க தான் எனக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு அப்போ எவ்வளோ பொறி பறக்கும் கண்ணை மறைக்குதுங்க ஒரு டாக்டர் ஒரு குறிப்பு போட்டாரு அதை பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது அது பண்ணால் இது பிரச்சனை வராது ஒன்றுக்கு இருக்க போகிறது ரெண்டு நிமிஷம் கழிச்சு எழுந்திரிச்சு போங்க ஒன்றுக்கு என் டவுஸ்லோட போயிட்டு என்ன பண்ணுறது ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அதை பேச மாட்டேங்கிறீங்க ஏக்கா இந்த படத்தை பகிர்ந்தீங்கன்னா பத்து பேர்த்துக்கு பகிர் இல்லைன்னா உனக்கு வீட்டில் உனக்கு பெரிய கஷ்டம் வரும் துன்பம் இப்படி எல்லாம் சொல்லி பயமுறுத்துறாங்க ஒரு சாமி உரத்தை போட்டு ஒரு பாம்பு போட்டு ஷேர் ஷேர் பண்ணுங்க இதெல்லாம் ஆண்ட்ராய்டு காலத்துல இவ்வளவு பிரச்சனை விவசாயிகள் வாழக்கூடிய இந்த பகுதிங்க ஒரு காலத்துல அஞ்சல் காலம்னா வெத்தலை வாக்கு போட்டா அது அஞ்சல் காலம் அந்த காலம் இன்னைக்கு பீடா போடுறேன் பான்புராக்கு போறேன் இதுதாங்க உங்க ஆண்ட்ராய்டு காலம் சுட்டா போடுறேன் இதோ புகழைய எடுத்து பாக்கெட்ல எடுத்துங்க

போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வேகமா வெளியே வந்து டக்குன்னு செல்லு எடுத்து பாத்துக்கிட்டு செருப்பு போட்டு அவங்க நடந்து வேகமா போயிருக்காங்க பின்னாடியே ஒருத்த கூப்பிட்டுக்கிட்டே போயிருக்கான் எங்க நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு இந்தக்கா செல்ல பாத்துக்கிட்டே போயிட்டு இருக்குது கிட்ட போய் நிறுத்திருக்கேன் ஏமா இப்படி செருப்பு மாத்தி போட்டுட்டு வந்துருக்குற இது என் வீட்டுக்காரி செருப்பு நீங்க செருப்பை மாத்தி போட்டு வந்திருக்கியே இதை கொடுத்துட்டு போமா அக்கா என்ன பண்ணிருக்கிறாங்க செருப்பு மாத்தி போட்டனா அப்ப தெரியாம போட்டனுங்க ஏன் நீ யாவது சொல்றது இல்லையா ஏன் புருஷனு கூப்பிட்டு கேட்டுருக்காங்க அந்தाल சொல்லிருக்கார் அம்மா புருஷன் கோயில் வாசல்லயே நிக்கிறா நீ செல்ல பாத்திட்டு என்னை கைய புடிச்சி இழுத்திட்டு வந்துட்டே இருக்கறா இதுதால உங்களுக்கு ஆண்ட்ராய்டு காலமா செறுப்ப மாட்டனலமா புருஷனை மாத்தி இருக்க இந்த அம்மா அப்போ இப்படி இருக்கற எப்படி இந்த ஆண்ட்ராய்டு காலம் நமக்கு சந்தோஷத்தை மனநிறைவு தருது நம்ம பேச முடியும் பெண்கள் வந்து குனிஞ்ச தலையோடு இருக்க நடக்கணும் அப்படின்னு சொன்னது அந்த காலம் அது ஒரு மூட நம்பிக்கை தான இல்லைன்னு சொல்லல ஆனா சமியவத்துல இந்த காலேஜ் படிக்கிற புள்ளைய முழுக்க குடிஞ்சிட்டே தான் போகுது அன்னைக்கு பார்க்கற குடிஞ்சிட்டே ஒரு பொண்ணு நடந்து அப்படி போய் சாக்கடையில் விழுந்து எந்திரிச்சு போகுது எல்லாம் செல்ல அப்படி நோண்டிக்கிட்டே போய் எல்லாம் எப்படி போச்சு ம் எழுந்த மறுபடியும் நோண்டிட்டு தான் போகுது செல்ல யூடியூப் பார்த்தா அதை கத்துக்கிட்டா இதை கத்துக்கிட்டா கொரோனா காலத்துல பிராந்தி கடையை அடைச்சிட்டா பூரா பேர் சாராய யூடியூப் பார்த்து எப்படி வைக்கணும் கத்துக்கிட்டு இருந்தாங்க இதுதான் உங்க ஆண்ட்ராய்டு கால கத்து கொடுத்துருக்குது விவசாயம் எவ்வளவு உயிர் மூச்சு அந்த காலத்துல இந்த விவசாயத்துக்காக ஒரு பாட்டு போட்டுக்காங்க இந்த காலத்துல ஏதாவது அப்படி ஒரு பாட்டு சொல்ல முடியுங்களா எ அருமையா அந்த ஒவ்வொரு ஊரை பத்தியும் அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு விவசாயி விளைவிக்கக்கூடிய பாடல் எங்கையெல்லாம் அந்த பாட்டுல அந்த விளைவிக்கக்கூடிய அந்த பயிரானது அந்த விஷயம் வந்து எந்தெந்த ஊர்ல போய் பரவுது அதாவே அந்த பாட்டுல அப்படி எல்லாரையும் சொல்லி வருவாங்க

நீங்கள் அப்படிப்பட்ட காலத்தை விட்டுட்டு நீங்கள் ஆண்ட்ராய்டு காலத்தில் அதை பண்ணுது இதை பண்ணுது இப்படி பேசுறீங்களே எவ்வளவு மனசாட்சி ஒரு முடிவுக்குள்ள எண்ணம் இல்லாமல் வந்து பேசிட்டு இருக்கிறீங்க எவ்வளவு பிரச்சனைகள் இந்த நாட்டில் ஓடிட்டு இருக்குதுங்க அண்ணன் சொன்னாரு ஒரு காலத்திலேயே தடுக்க விழுந்தா அந்த காலத்திலேயே ஓடி போய் தூக்குவாங்க ஆனால் இன்னைக்கு போய் செல்பி எடுக்கிறாங்க எவ்வளோ கஷ்டம் அவன் விழுந்து கிடக்கிற அது கூட சொன்னார் அடுத்து இவருக்கு உதவி செய்ய இங்கே யாரும் இல்லை இப்படிப்பட்ட காலத்தை எப்படிங்க நம்ம நல்ல காலம்னு சொல்ல முடியும் மனிதாக மனமே இல்லை எந்த இதுவுமே இல்லைங்க நீங்கள் ஒரு காலத்தில் கல்யாணத்தை பற்றி மாப்பிள்ளை சொன்னார் நீங்கள் அந்த காலத்துல எல்லாம் வீடுகளில் கல்யாணம் நடக்கு ஒன்று வீட்டில் இல்லை மாப்பிள்ளை வீட்டில் வீட்டில் தான் அந்த காலத்தில் கல்யாணம் நடக்கு இன்னைக்கு வீட்டை வித்தாத்தான் கல்யாணமே நடக்குது அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அதனால தான் கல்யாண மண்டபத்தில் வரவேற்கிறதுக்கு மனுஷனே கிடையாதுங்க எல்லாம் கல்யாண மண்டபத்தில் தான் எல்லாம் பொம்மை தான் வரவேற்குது அதே மாதிரி தான் அந்த காலத்துல ஊருக்கு ஒரு டிவி இருக்கும் பஞ்சாயத்துல நம்ம போய் பார்ப்போம் வெள்ளிக்கிழமை போய் ஒழிவு மொழியும் ஞாயிற்றுக்கிழமை சினிமா போடுவோம் போய் அந்த காலத்துல வீட்டுக்கு பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி இருந்த காலத்துல எந்த விதமான ஒரு பெரிய வருத்தமோ கோபமோ மனசுக்குள்ள இருந்தது உறவுகள் நல்லா இருந்தது ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் ஒவ்வொரு வீட்டுலயும் டிவி இருக்குது ஒவ்வொரு டிவிலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குங்களா இல்லீங்களா பஞ்சாயத்துல டிவி ஓடினது போக டிவிக்குள்ளே ஒவ்வொரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு மேலே அன்பு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால செய்திங்கிறது அரை மணி நேரம் தான் வரும் காலையில அரை மணி நேரம் மத்தியானம் அரை மணி நேரம் இரவு அரை மணி நேரம் அரை மணி நேரம் செய்தி வந்த போது நாடு நல்லா தான் இருந்தது எப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் செய்தின்னு சொல்லி நம்ம பரபரப்பாவே வச்சிருக்கான் பிளாஸ் போட்டு நம்மளை பதட்டத்தில் வச்சு பேசுறேன் பேசறது வேற கீழே வேற எதை எதை பார்க்கறது மூணு வரி ஓடுதுங்க கீழே ஒருத்தர் மேலே வேற செய்தி வாசிக்கிறான் அவன் பேசுறதை கேட்கறதா இந்த மூணு வரியில எதை படிக்கிறது இந்த எப்ப இருபத்தி நாலு மணி நேரம் செய்தி நினைச்சோ செய்திகளை உருவாக்க ஆரம்பிச்சுட்டான் நடக்கலைன்னா கூட நடக்க வைக்கிறான் அந்த காலத்துலதான் ஒரு சமூக ஒழுக்கம் இருந்ததுங்க மனுஷன்னா ஒரு சின்ன பயம் இருக்கும் தப்பு செஞ்சிட்டம்னா யாராவது பார்த்துட்டா பெரிய அசிங்கமே கேவலமே நம்மளாம் நினைச்சு பார்ப்போம் ஒரு பயம் இருக்கும் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரோட்ல போகையில் அதனால ஒரு சின்ன நகையோ பணமோ கடந்ததுன்னா குழந்தைங்க எடுத்ததுன்னா நேர் கொண்டு தாத்தாட்ட கொடுக்கும் இதே அப்பா அப்படி கீழே கடந்து தாத்தா அப்படி இன்னும் என்ன பண்றேன்னு கேட்டா தாத்தா சொல்லுவாரு பாரு ரெண்டு நாள் பாரி யாராவது வந்து கேட்கறாங்களா பாரு இல்லையா கொண்டு கோயில் உண்டியில் போட்டுருக்கு அது அடுத்தவங்க பொருள் நமக்கு தேவையில்லை அப்படிமா ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியும் கூட இதே மாதிரி ஏதாவது பொருளோ பணமோ நகையோ கடந்து எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்தா அப்பாவோ தாத்தாவோ சொல்லுவாங்க பாருறா ஒரு நாள் ரெண்டு நாள் பாரு யாராவது தேடி வர்றாங்களான்னு பாரு இல்லைன்னா பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது கொண்டி கொடுத்துட்டு வந்துரு அவங்க யாருக்கு உண்டானதை தேடி பிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஆனா இந்த காலம் இப்போ அப்படியா இருக்குங்க ஏதாவது ஒன்று கடந்து எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்துப்பாரு ஒருத்தருக்குன்னு சொல்லிடுறாங்க கொண்டி விட்டு கொடுத்துரு எப்படி காலம் இந்த காலம் சுயநலம் அதிகமாச்சு இங்கே எங்க இங்கே மன நிறைவு மன நிம்மதி இருக்குது ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டுன்னு பேசினாங்களே உங்களுக்கு சமீபத்தில் செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க பொள்ளாச்சியில் ஒரு பொள்ளாச்சியிலிருந்து மெட்ராஸுக்கு கட்டி கொடுத்த ஒரு பொண்ணு ஏழு மாத கை குழந்தை சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்களா அது ஜன்னல் வழியா அப்படி எட்டி பாத்துட்டு அது தவறி கீழே விழுந்திருந்தது அந்த வீட்டோட கூறையில அதை காப்பாத்திட்டாங்க அடுத்த பிரச்சனை அந்த குழந்தைய நல்ல முறையில் பாதுகாத்து காப்பாத்திட்டாங்க ஆனால் அந்த இருக்கிற மக்கள் அதை செல்லில் எடுத்து லைவா போட்டு அதுக்கு கீழே கமெண்ட்ங்கிற பேர்ல அந்த பொண்ணை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தி அந்த பொண்ணு செத்து போச்சுங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த குழந்தையோட அம்மா செத்து தற்கொலை பண்ணி செத்து போச்சு மனுஷனுடைய குணம் எப்படி மாறி போச்சுங்க இந்த குழந்தைய வச்சிட்டு என்ன குழந்தைய கூட பார்க்காம அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க அதை தாங்க முடியாது நினைப்பாங்களா தவறம் தன்னை மீறி ஒரு தவறு நடந்துருச்சு ஆனா அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டு அந்த குழந்தை அனாதி அணிக்குது சாகர வரைக்கும் அதுக்கு தாய் யாருன்னு அடையாளம் தெரியாது ஏழு மாச குழந்தைக்கு இதை யார் செஞ்சதுங்க உங்களுடைய ஆண்ட்ராய்டு காலம் தான் இந்த தவறை செஞ்சிருக்குதுங்க அப்படிப்பட்ட ஆண்ட்ராய்டு காலத்தை எப்படி மனநிறைவு தருதுன்னு பேச வர்றீங்க அதனாலதான் இந்த குணங்களை பத்தி அந்த காலத்திலேயே எங்க பாட்டுல சொல்லிருக்கா உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம் காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் எடுப்பதுவே குரங்கு குணம் ஆற்றில் இறங்குவோரை கொன்று இறையாக்கள் முதலை குணம் ஆனால் இத்தனையும் மொத்தமாய் மனிதனிடம் வாழுதடா பிறக்கும் போது பொறந்த குணம் போத போக மாறுது எப்படி வாய் யோசிப்பிருக்கா பாருங்க நிறைவா நான் தொடர்ந்து எனக்கு வாய்ப்பே தர மாட்டேங்கிறீங்க மூணு பேர் பேச வேண்டியிருக்கா என்ன ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்கண்ணா பேச்சாளர்களின் நேரம் கருதி ஒரு சுருக்கமா ஒரு சுருக்கமா ரெண்டு செய்தி அந்த காலத்துல வீடுகள் வந்து நம்ம திண்ண வச்சு கட்டிட்டு போக ஒரு போக்க போறவன் வந்தா கூட ஓய்வு எடுத்துட்டு போவான் முன்னாடி ஒரு தண்ணி பானை வச்சிருப்போம் வீடுகள் உடைந்து போய் கிடக்கும் மனித மனங்கள் உடையாமல் இருக்கும் எவ்வளவு பெரிய உடைந்து போன வீடுகளா இருந்தாலும் இதயங்கள் இணைந்திருந்தன இன்னைக்கு வீடுகள் பெரிய பெரிய காம்பவுண்ட் சூர் கட்டி உள்ள யாருமே எட்டி பார்க்க முடியாத சூழல மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் வீடுகள் பலமானதாக இருக்கிறது உறவுகள் விரிசல் அடைந்து கிடக்கிறது நாய காவலுக்கு நம்ம வச்சிருப்போம் நாய் நம்மள காவல் காக்கும் ஆனா இன்னைக்கு நாயை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம காவல் காத்துக்கிட்டு இருக்கிறோம் இதுதான் இந்த ஆண்ட்ராய்டு காலம் நாயோட விலை ரெண்டு லட்சம் ரூபாய் பன்னெண்டு மணிக்கு நாய் தூங்குதுங்க மனுஷன் முடிச்சுக்கிட்டு நாயை பாத்துக்கிட்டு இருக்கான் என்னடா ரெண்டு லட்சம் தூக்கிட்டு போயிட்டா நாய்க்கு நாம பாதுகாப்பு கொடுக்குறோம் நீங்க அந்த எல்லாம் சொல்லக்கூடாது குடிக்கிறவன் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான் அவன் ஊருக்கு தெரியாம தலையில துண்ட போட்டுக்கிட்டு சந்தா போவான் குடிக்கிறதுக்கு யாராவது பார்த்துட்டா கேவலா அசிங்கம் அப்படின்னு ஏன்னா கடையெல்லாம் ஊருக்கு வெளியில ஊருக்கு வெளியில இருக்கு ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்குது ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருந்தான் குடிக்காம இருக்கிறியா அவன் தலையில துண்ட போட்டுக்கிட்டு எங்கேயாவது வெளியில போறான் அவனாவது பார்த்துட்டா நம்மளை குடிக்க கூப்பிடுவான் என்னமோ உலகம் அப்படி போயிட்டு இருக்கு குடிக்க கூப்பிட்டா கூட பரவாயில்ல அவன் மேல வாந்தி எடுத்துட்டு போவானுங்க அந்த காலத்துக்கு கூட திருடா திருடா எப்படி தெரியுங்களா வரையும் நம்ம அந்த நாற்பது வருஷம் மாதிரி திருடா நம்ம வீட்டுல இருப்போம் வந்து வீட்டுல கழுத்துல கத்தி வச்சு எடுறா காசையுமே பணத்தை தேடா நகை எடுறான் பியா ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல போன் பண்றேன் சார் இங்க இருந்து பேசுறேன் உங்க செல்லுக்கு ஒரு ஓடிபி வந்து பாருங்க அதை சொல்லுங்க அப்படிங்கிறா சொன்னா உடனே டிங் அப்படிங்கிறது பணம் போயிடும் அமெரிக்காவுல இருந்துகிட்டு நம்ம பணத்தை அவன் எடுக்கிறாங்க எடுக்கிறேன் அப்புறம் இந்த ஆண்ட்ராய்டு அவங்க காப்பாற்ற சந்தோஷமா இருக்குங்கிறாங்க திருடலையும் கூட அவ்வளவு தெளிவா திருடிட்டு இருக்குதுங்க இந்த ஆண்ட்ராய்டு காலம் அதனாலதான் எங்க பாட்டுல சொன்னேன் கூட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமை அருமை ஏன்னா சூழல் கருதி நேரம் கருதி கொஞ்சம் வேகமாக போக வேண்டியிருக்கு ஏன்னா இயற்கை நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் இல்லையா உடனடியாக உங்கள் கைதலோடு மணப்பாறை லலிதா பரமேஸ்வரி அவர்கள் மெசேஜ்